நமக்கு விரோதமாக வருகிறவர்களையும் சமாதானமாக பண்ண செய்கிற தேவனாயிருக்கிறார். நமக்காக வழக்காடுகிற தேவனாயிருக்கிறார். நம்மை காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு அனாதியானது. அந்த பாதுகாப்பை நம்ம உணர்ந்து கொண்டோம்னு சொன்னா அந்த பாதுகாப்பை உலகத்திலையும் உலக பொருட்கள்லையும் மனிதர்களிடத்திலையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், தேட மாட்டோம். அந்த பாதுகாப்பு மிக மிக பெரியது. அதனாலதான் சங்கீதத்துல தாவீது ராஜா சொல்றாரு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக, எனக்கு உதவி வரும் இடத்திற்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். இந்த உதவியை அவர் மனுஷங்க கிட்ட என்ன செய்யல, தேடல. அவர் உதவியை எங்க தேடுறாரு? கர்த்தர்ட்ட தேடுறாரு. நம்மெல்லாம் ஒரு அடைமொழி வச்சிருப்போம் இல்லையா? ஒரு பெரிய பதவியில இருக்கிறாங்க, இவங்க கிட்ட இந்த உதவி கேட்டிருக்கிறேன், இவங்களோட தயவு எனக்கு இருக்குது, எப்படியாவது எனக்கு கிடைச்சிரும், அவங்க இந்த மாதிரி பதவியில இருக்கிறாங்க, இந்த அதிகாரத்துல இருக்கிறாங்க, இந்த இடத்துல அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க, கண்டிப்பா அதை செஞ்சிருவாங்க அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? இங்க தாவீது ராஜா சொல்றாரு, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தருக்கு அங்க என்ன ஒரு டெபனிஷன் கொடுக்கிறாரு அவரு? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து. வானத்தையும் பூமியையும் படைத்தவர்கிட்ட இருந்து ஒரு உதவி வரும்போது அது எப்படிப்பட்டதா இருக்கும்? ரொம்பவே சிறந்ததா இருக்கும். அந்த தயவும் ரொம்ப பெரிதா இருக்கும். ஹல்லேலூயா, praise the Lord.